கன்னி ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாவே வந்து கலகலப்பா இருக்கக்கூடியவங்க கன்னி ராசிக்காரர்கள். காதல் இளவரசி, காதல் இளவரசர்கள் எல்லாமே கன்னி ராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள் வந்து அந்த கண்ணிலேயே வந்து மற்றவங்களை மயக்கக்கூடியவர்கள் கூட சொல்லலாம். அவங்களுடைய கண்ணில் வந்து அவ்வளோ ஒரு பவர் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு அதிகம் இருக்கும். எப்போ பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் இந்த கள்ள தொடர்புன்ற விஷயம் வந்து நிறைய பெருகிட்டு வருது. இதனால வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை கொலை பண்றது, ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை கொலை பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. இது இல்லாம குழந்தைங்களை முதற்கொண்டு கொலை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய விஷயம் வந்து அந்த ஒரு கள்ள தொடர்புன்ற ஒரு மென்டாலிட்டியால அவங்க மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகி எதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. பட் இவங்களுக்கும் அந்த லவ்ன்ற ஒரு விஷயம் இருக்கும். பட் அது யார் மேலேயும் அது ஒருத்தர் மேல அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இல்லை ரெண்டு பேர் மேல மூணு பேரை லவ் பண்றேன் சொல்லுவாங்க பாருங்க, ஒரு வடிவேல் காமெடி மாதிரி, இது அவனுக்கு முன்னாடி இது அவனுக்கு பின்னாடின்ற மாதிரி கன்னிராசிக்காரங்களுக்கு அதிகம் இருக்கும் இந்த லவ் அஃபெக்ஷன்ற ஒரு விஷயம். ஒய்ஃப் மேலேயும் சரி, இல்லை ஹஸ்பண்ட் மேலேயும் சரி, அதாவது ஆணா இருந்தா பெண்ணிடமோ பெண்ணா இருந்தா ஆணிடமோ பாத்தீங்கன்னா ஓவர் அஃபெக்ஷன் கொடுக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். ஆனா அது ஆப்போசிட் சைட்ல இருந்து வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கன்ஃபார்மா இருக்காது. அவங்களுடைய ஜாதகத்துல அந்த சுக்கிரன் வந்து கெட்டு இருந்தாலும் இல்ல அஞ்சாம் வீட்டு அதிபதி தசை நடந்துட்டு இருந்தாலும் அவங்களுடைய மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதாவது அவங்களுடைய எதிர்பாலினத்திடம் மேல் வந்து, அதாவது ஆணா இருந்தா பெண்ணிடமோ பெண்ணா இருந்தா ஆணிடமோ வந்து ஒரு அட்ராக்ஷன்ற ஒரு விஷயம் ஏற்படும். அப்ப யாராவது கொஞ்சம் ஜஸ்ட் வந்து ஒரு அன்பா பேசினாலும் இல்ல அவங்களுக்கு ஆதரவா பேசினாலும், வீட்டுல ஏதாவது சண்டை சச்சரவு இருக்கு, ஆபீஸ்ல வந்து ஷேர் பண்ணும் போது கொஞ்சம் ஆறுதலா யாராவது பேசிட்டாவே மைண்ட் டிஸ்டர்ப் ஆகி அவங்க பக்கம் வந்து சாஞ்சிடுறாங்க. அதாவது தேவையில்லாம நீங்களே வாலண்டரியா போய் யாராவது மெசேஜ் பண்ணாங்கன்னா ரிப்ளை பண்ணி அந்த வீடியோ காலில் பேசி அந்த ஒரு பிளாக்மெயில்ன்ற விஷயத்துல போய் மாட்டிக்காம அதுல இருந்து விடுபட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை இல்லாம தவிர்க்கலாம். இல்லைன்னா பாத்தீங்கன்னா கன்ஃபார்மா ஏதாவது ஒரு பிரச்சனையில இந்த கன்னிராசிக்காரங்களை கொண்டு போய் விட்டுடும். அதே மாதிரி பட் ஏதோ ஒரு பிரச்சனைனால இவங்களுக்குள்ள அந்த ஒரு அஃபெக்ஷன் இல்லாம பிரிஞ்சிருந்தாங்கன்னா அது வந்து இப்போ மேரேஜ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆப்போசிட், அதாவது அவங்க பார்ட்னர் கிட்ட கிடைக்காத ஒரு அன்பு ஆப்போசிட் சைட்ல இருந்து இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.